அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? உள்ளபடி நாம் பரிணாம அறிவியல் அடிப்படையில் சிந்திக்க தவறிவிட்டோம். பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் நாம் சிந்திக்க வேண்டும். அப்பதான் ஆரோக்கியம் குணமாகும். நமக்கு ஓரறிவு என்பது இருக்கிறது, ஈரறிவு என்கிற அறிவு இருக்கிறது, மூவறிவு என்கிற அறிவு இருக்கிறது, அப்புறம் நான்கு அறிவு இருக்கிறது, ஐந்து அறிவு இருக்கிறது, ஆறு அறிவு இருக்கிறது. நமக்கு நீடித்த வாழ்வு வாழ வேணும்னா ரெண்டு உறுப்புகள் சுத்தமாக இருக்கணும். இரத்த மண்டலம் சுத்தமாக இருக்கணும். உணவு பாதை, குறிப்பாக பெருங்குடல் சுத்தமாக இருக்க வேண்டும். இதை கெடுக்காத உணவு பழக்கம். ஏன்னா இது வரைக்கும் உணவு பழக்கத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு உண்டுன்னு யாரும் நிரூபிச்சது கிடையாது. உணவு பழக்கத்துக்கும் ஆரோக்கியம் சம்- உணவு பழக்கம் என் உணவு பழக்கம் அவ்வளவுதான். உணவு பழக்கம் ரத்தத்தை கெடுக்க தான் செய்யும். ஒரு உணவு உள்ள போட்டோம்னா அழுகி போகுதே இல்லையா? குப்பையில ஒரு உணவு போட்டால் அழுக்குது. உணவு அழுகும் தன்மை உடையது, இயற்கை முறை தானே. அப்ப அது எப்படி ஆரோக்கியத்தை தரும்? இது யாரும் எந்த மருத்துவர்களும் சிந்திக்கவே இல்லை. முட்டாள்கள் மாதிரி இருக்கிறாங்க, முழு மூடர்களாக இருக்காங்க, மூட மூடம் நம்பிக்கை உடையவங்க. பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கும் சரி, பதினஞ்சு வயசு ப ப- பையன்லேருந்து அதுக்கு மேலே பதினஞ்சு வயசு வரைக்கும் விட்டுருங்க. நம்ம தாய்ப்பால் கொடுத்து பழகுறோம். அதுக்கப்புறம் இயற்கை உணவை வச்சு சுத்தப்படுத்தணும். பதினஞ்சு வயசு வரைக்கும் இயற்கை உணவை சுத்தப்படுத்தணும். ஏன்னா அன்னப்பாதை அடைக்கக்கூடாது, குறிப்பாக சாக்கடையாக மாறக்கூடாது. திடக்கழிவுகளும் சளியும் இருக்கக்கூடாது. திடக்கழிவும் சளியும் இல்லாத உணவுகளை சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். நாம் மணக்க நாம் விருப்பம் போல் தான் சாப்பிடுவோம். புலன்களை தாண்டாத காட்டுமிராண்டிகளும் பகுத்தறிவை தாண்டாத காட்டுமிராண்டிகளும் உலகத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த மேற்கு நாட்டு மருத்துவத்தை படிக்கிற காட்டுமிராண்டிகள் மேற்கு நாட்டு மருத்துவத்தை படித்து போட்டு தான் படித்தேன் என்று நோயோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல வேளையே இயற்கை நமக்கு பாடம் தருகிறது. நல்ல வேளையே ஏழாம் அறிவு பெற்ற சித்தர்கள் நமக்கு வந்தார். சித்தர்கள் என்று மனதை அடிப்படையாக கொண்டவர்கள். மேற்கு நாட்டு முண்டங்களுக்கு அறிவும் கிடையாது, மனமும் கிடையாது. அறிவில்லாதவன் முண்டம் என்று தான் சொல்ல வேண்டும். பகுத்தறிவை பயன்படுத்த முண்டம் தான் சொல்ல வேணும். ஏன்னா ஒரு உணவு சாப்பிட்டோன்னா அதை சுத்தப்படுத்தணும், அதான் விஷயமே. இப்ப நான் ஒரு காலையில உணவு சாப்பிட்டேன்னா திர உணவு தான் சாப்பிட்ருக்கேன், அதையும் சுத்தப்படுத்த வேண்டும்.
தூய நீர் என்பது வேறு, திரவ உணவு என்பது வேறு. அப்பதான் ரத்தம் சுத்தமாகும். நீங்க நாக்குல ஊத்தல் படிஞ்சாவே ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்ப எப்படி உங்களுக்கு எதிர்பார்த்து வளரும்? அப்ப எதிர்பார்த்து வளரணும்னு சொன்னா நம்ம ரத்தத்தையும் பெருங்குடலையும் நூறாண்டுக்கு சுத்தமா வச்சிருக்கணும். அதற்கு நம் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும். உணவு பழக்கத்தில் வந்தது பெற்றோருடைய பழக்கம், அப்ப தாத்தா அவருடைய பழக்கம், இப்படி சொல்லிட்டு அவ்வளோ பின்னாட போலாம் போகலாம், பின்னாடி வரைக்கும் போகலாம். நமக்கு தாத்தா வரைக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? தாத்தாக்கு அப்புறம் அப்பா அம்மா, அப்புறம் நம்ம பழக்கம். இப்போ நமக்கு அப்படி குழந்தைகளுக்கு கடத்தி விட்டுருவோம், இப்படித்தானே? சரி, இப்போ நாம் அதெல்லாம் விட்டுட்டு நாம் தூய்மையான பழக்கத்துக்கு மாற வேண்டும். உடம்பு என்ன செய்யணும்னா, நாம் சாப்பிட்ற உணவு பழக்கத்தை நான் சொல்றேன். உணவு ஆரோக்கியம் என்று நிரூபிக்க முடியாது. உணவு ஆரோக்கியத்தை தரும் என்றால் நமக்கு மருந்துகள் தேவையில்லை, சரியா? அப்ப உணவே இல்லாமல் செய்துவிட்டால் அது மருத்துவம். இல்லாமல் ஒரு நோயை இல்லாமல் செய்வது மருத்துவமே தவிர நோயை அதிகமாக்குவது மருத்துவமாக இருக்க முடியாது. ஆனால் மருந்தை அடிப்படையாக கொண்டு செய்யப்படுகின்ற எதுவுமே நோயை குணமாக்காது. அதுதான் மருந்தினுடைய தத்துவம். மருந்து என்பது பக்க விளைவை அடித்து வைத்து நோய்களை அதிகமாக்கும். இதுதான் மருந்தினுடைய கொள்கை. அதனாலதான் எந்த நோய்க்கும் மருந்து இல்லைன்ட்டான். குறிப்பாக முக்கியமாக பத்து நோய்கள் என்று சொல்வார்கள். அது மாரடைப்பு நோய் தொடங்கி மாரடைப்பு நோய் சிஏடிம்பாங்க, கரோனரி, அதெல்லாம் ஆர்டரி டிசீஸ், நமக்கு அது தேவையில்லை. மாரடைப்பு நோயின்னு சொல்லிட்டு போயிடலாம். நுரையீரல் தொற்று நோய் சொல்லிட்டு போயிடலாம். நமக்கு தெரிஞ்ச மாதிரி மொழியில சொல்லிடலாம். தமனிகள் அடப்பு நோய், நுரையீரல் தமனிகள் அடப்பு நோய், இதய தமனிகள் அடப்புகின்ற நோய், மூச்சு குழாய் நோய், மூச்சு குழாயில் கழிவுகள் தேங்கி விடுகிறது. மூச்சு குழாய் என்ன தேரும் தெரியும், என்ன சேரும் தெரியுங்கன்னா கொழுப்பும் சளியும் படிந்து விடும். அங்கே கொழுப்பும் சளியும் அங்கே படிஞ்சிட்டு அங்கே புண்ணு ஏற்பட்டு புற்றுநோய் உண்டாகும். கொழுப்பும் சளியும் சேரும், மாவு கொழுப்பாக மாறும், பிறகு அது சளி உற்பத்தி பண்ணும். ஏன்னா உயிர் பொருள். நம்ம வந்து வெறுமனே ஒரு இரும்பு பாத்திரமோ அல்லது வெள்ளி பாத்திரமோ தங்க பாத்திரமோ உடம்பு கிடையாது, இல்லை கண்ணாடி பாத்திரமோ கிடையாது. கண்ணாடி பாத்திரத்துல எந்த வேதிப்பொருள் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதனால கண்ணாடி பாத்திரத்துல கண்ணாடி பாத்திரத்தை போல நம்ம உடம்பு கிடையாது. நம்ம ஒரு பொருளோட சாப்பிட்டோம்னா வெவ்வேறு மாற்றங்களா மாறும். கண்ணாடி பாத்திரத்துல ஒரு பொருளை போட்டோம்னா இயற்பியல் மாற்றம் நிகழாம அப்படியே இருந்தது, எந்த வேதியியல் மாற்றம் நடக்காது. நாம் அப்படி இல்லை, இயற்பியலை போட்டோம்னா வேதியியலாக மாறிடும். அது பயோகெமிஸ்ட்ரி. இந்த பிசிக்ஸ் என்னவோ கெமிஸ்ட்ரியாக மாறும். அப்போ ஒரு பொருளுக்கு ரெண்டு பண்பு இருக்கு இல்லையா, இயற்பியல் பண்பு, வேதியியல் பண்பு. ஆகினால அது கண்ணாடி பாத்திரத்துல இருந்தால் எந்த வே அந்த மாற்றம் நடக்காது. அதே உயிருள்ள பாத்திரத்துக்கு மாறி கொண்டு உயிர் இருக்குது நமக்கு, கண்ணாடிக்கு உயிர் கிடையாது. அதனால அது அப்படியே இருக்கும், நூறு ஆண்டுக்கு அப்படியே இருக்கு. நம்ம அப்படி இல்லை, போட்ட உடனே ஒரு பொருள் மாறிவிடும்.
ஆக நாம் ரத்தத்தை கெடுக்காமல் இருக்கணும்னா நீரே மருந்தாக இருந்தோம். நீரே மருந்து மாதிரி தான் இருந்தோம். நீரே மருந்து மாதிரி அருந்திட்டே வந்தோம்னா நோயற்ற வாழ்வு வாழலாம். இப்போ நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது இந்த எப்படி நாம எப்படி நம்ம மாறுவது? அப்ப பரிணாம சித்தாந்தத்தின்படி நம்ம மாற வேண்டும். உலகத்திலே அ- அருமையான கண்டுபிடிப்பு பரிணாம சித்தாந்தம் தான். பரிணாம சித்தாந்தத்தின்படி நீ சிந்திக்கணும். இப்ப ஆனால் மருத்துவம் வந்து பரிணாம சித்தாந்தத்தை பத்தி சிந்திக்கிறது இல்லை. மேற்கு நாட்டு முண்டங்கள் பரிணாம அறிவு சிந்திக்கிறது. பரிணாம அறிவியல் என்ப என்று சொன்னால் அது ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக பசி ஏன் வருகிறது என்று கேட்க வேண்டும். பசி என்பது இயற்கையில் ஏற்பட்ட பிழை. குழந்தைகளுக்கு பிழை தெரியாது. அதனாலதான் அவங்களுக்கு குழந்தைகளை வந்து மேல்நிலைக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் அவங்களுக்கு இயற்கையால் வேகடிக்கப்பட்ட பழங்களை கொடுத்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க உணவு பழக்கத்தை நிறுத்திடணும். பருவம் அடைந்ததுக்கு அப்புறம் அந்த அறுவடை வருகின்ற பொழுது ஒரு பொருள் அஹ், ஒரு பயிர் அறுவடைக்கு வருகின்ற பொழுது அதுக்கு தண்ணீரும் மற்ற எதுவும் தேவையில்லை, தண்ணீர் உரமே தேவையில்லை. அப்போ வளர்ந்த பிறகு தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நோய் வந்துகிட்டே இவன் வளர்ந்துட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறான். ஆற்றல் வந்து உடம்பை தயாரிச்சுக்குது, ஆற்றல் வெளியிருந்து வந்துட்டு இருக்குது. இயற்கை எப்பயுமே உணவு பெருக்கத்திற்கு இணையாக, இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்காது. அதுக்கு நல்லா தெரியும். இனப்பெருக்கத்து பண்ணிட்டே இருக்கும், உணவு பெருக்கம் இருக்காது. அப்ப அந்த விலங்குகள் அடித்து கொண்டு சாகும். நாம் ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கிறோம். அதுதான் பரிணாமத்தோட எச்சம். அதனால ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கின்ற காரணத்தினால் அது காமா கதிர் ஆற்றல். அதனாலதான் அர்னால்ட் எக்ரட் வந்து காஸ்மிக் என்ஜின்னு சொன்னாரு. அதை திரும்ப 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 பேசிக்கிட்டே இருப்போம். குறைஞ்சபட்சம் ஒரு கோடி தமிழர்கள் இதை புரிந்து கொள்ற வரைக்கும் நான் பேசிக்கொண்டு தான் இருப்பேன். திரும்ப திரும்ப ஒரே தலைப்பு தான் பேசிட்டு இருப்பேன். ஏன்னா நமக்கு அடிப்படை பாடம் இதுதான். ஒரு ஆசிரியர், ஆரம்ப பள்ளி ஆசிரியர், அவரு ஆனா ஆவணா சொல்லித்தர ஆரம்ப பள்ளி ஆசிரியர் தான் பணி நிறைவாகிற வரைக்கும் அந்த ஆனா பாடத்தை தான் சொல்லிக் கொடுத்துட்டு இருப்பாரு. ஆயிரம் குழந்தைகள் அவர் படிச்சுட்டு போயிருப்பாங்க, அதே ஆனா ஆவணம் தான் சொல்லிக் கொடுத்துருப்பாரு. அதே தான் இங்க விஷயமே. அதனால இது ஒரு ஆயிரம் பேர் ஒரு கோடி பேர் கற்று தெரிந்து கொள்ற வரை நம்ம இது பேசிட்டு தான் இருக்கோம். குறைஞ்சபட்சம் இந்த, இந்த புத்தகம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு கோடி புத்தகமாக பரவணும். இப்போ ஏதோ ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் புத்தகம் போயிருக்கலாம், அவ்வளவுதான். ஆகையினால நாம் சிந்திக்க வேண்டும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், அதற்கான முயற்சி செய்ய வேண்டும், பரிணாமத்தை சிந்திக்க வேண்டும், ஐந்தறிவை சிந்திக்க வேண்டும், பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும், மனம் சிந்திக்க வேண்டும். இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம ஆரோக்கியத்தை பெற முடியும். இப்ப நாம வந்து இந்த சளி பெருந்தொற்று நோய்க்கு என்ன செய்வோம்? அப்ப நாம வந்து விண்வெளியிலிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு வாழுகின்ற முறை, விண்வெளியிலிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு வாழுகின்ற முறை, அதை நாம என்ன பண்ணணும்?
விண்வெளியிலிருந்து வாழுகின்ற போது நாம் பெரிய ஆற்றலுடைய மனிதனாக மாறிடுவோம். விண்வெளியிலிருந்து நம்ம மாறப்ப ஆற்றல் உள்ள மனிதனாக மாறிவிடுவோம். அதுதான் வஜ்ர தேகம். அது யோகிகள் செய்தார்கள். யோகிகள் செய்ததை நம்ம முயற்சியில கொண்டு வரலாம். யோகிகள் ரெண்டு முறை கை கைப்பற்றினாங்க. ஒன்று வந்து நீர் மருத்துவம், ஒன்று வந்து சளி குறைந்த மருத்துவம். சளி குறைந்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சவர் ஜெர்மனியர். நீர் மருத்துவத்தை பரிந்துரைத்தவர் திருவள்ளுவர். இந்த ரெண்டையும் வச்சு வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி கண்டுபிடித்தார். வெங்கடேசன் மட்டும் இல்லை அப்படின்னா உலகத்துக்கு மருத்துவம் கிடையாது. மருந்தே இல்லாத மருத்துவம். அறிவு மருத்துவம் என்பது மருந்தே இல்லாமல் இயற்கை ஆற்றல் வாழ்ந்து மனிதன் உலகமெங்கும் பரவ வேண்டும், விண்வெளி எங்கும் பரவ வேண்டும் என்பதற்காக இயற்கை நம்மை உருவாக்கி இருக்கிறது. அப்ப உள்ளபடி இயற்கை நோக்கத்தை புரிந்து கொண்டு தான் நம்ம வாழணும். இப்ப இயற்கை நோக்கமே இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கண்டங்கள் நோக்கி நம்ம போறோம் இல்லையா? இப்ப எல்லாம் கண்டங்கள் விட்டு கண்டங்கள் போறாங்க இல்லையா? எதுக்கு? இனப்பெருக்கம் செய்வதற்காக, குடியேற்றுவதற்காக போறாங்க. அதே மாதிரி நாம் ஏன் அண்டமிட்டு அண்டம் செல்லக்கூடாது? இப்ப நாம தொடங்கிய பிரச்சனைக்கு வருவோம். நாம் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், மரணத்தை எதிர்க்க வேண்டும். மரணம் இல்லாம வாழ்வதாக மரணம் இல்லாம மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும்னு நினைக்க வேண்டும். அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு ஒரே வழி இந்த சுரப்பியை கட்டுப்படுத்துவது. சுரப்பி என்பது தேவையற்றது. இல்லைன்னா நம்மளுக்கு கொண்டு வெடி பெருசாக வளர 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 வேகம் குறைந்து அந்த நிரப்ப சுரப்பை நிறுத்திவிடும். ஆனால் நாம் பழைய பழக்கத்தின் காரணமாக பழைய கல இத்து போன சா இத்து போன ஒரு பொருளை பழைய நினைப்பிலே போடுவது. கெட்டியா இருக்கிறப்போ ஒரு பொருளை போட்டால் அது தாக்கு பிடிக்கும். இந்த பைய இத்து போன பையும் ப கெட்டியான பொருளை போட்டால் அது என்ன ஆகும்? கிழிஞ்சிட்டு போயிடும். அதே மாதிரி தான் இந்த பழைய நினப்புகளை மாற்ற வேண்டும். அதற்கு முன்பாக நாம் இரைப்பையை இருக்க வேண்டும், இரைப்பையை சுருக்க வேண்டும், அதை ஊனை சுருக்க வேண்டும். ஊனை சுருக்கி உள்ளழிகான் குண்டு சுருங்கின் உபாயம் பலவுற பிண்டம் சுருங்கின் பிராண நடைபெறும். குண்டி சுருங்கின் உபாயம் பல பிண்டம் சுருங்கின் பிராண நடைபெறுங்கிறார். பிராணம் நிக்கணும்னு பிண்டம் சுருங்க வேண்டும். அப்படி தூய்மை செய்வதன் மூலம் பிண்டம் சுருக்க வேண்டும். அதற்கு ரெண்டே வழி, மருந்தடிக்காத சளி பிசுபிசுப்பில்லாத மருந்தடிக்காத காய்கறிகள். அதை வந்து ஆரம்ப சுவை சேர்த்து கொஞ்சம் சாப்பிட்டு பழக வேண்டும். பிறகு நீரை மருந்தாக அருந்தி நீ சுத்தம் செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட ஆறு மாசம் சுத்தம் செஞ்சால்தான் உண்மையான இடையை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா எல்லா நோயும் குணமாயிரும். இப்ப அதற்கு இதுதான் வைத்தியம், சரிங்களா? ஆக நீங்க காலையில இருந்து மாலை ஒரு பத்து பதினொரு மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க. நீரை மருந்தா இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பசி தாகம் கட்டுப்பாட்டில் இருக்கும். பழைய விஷயங்கள் வந்து சிறுநீர் மூலமாக வெளியேறும். வாயில வந்து வலுவலுன்னு இந்த படியும். அந்த வலி எடுக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா, நீர் மருத்துவம் சொல்லுகிறது, வேக வைத்த காய்கறியின் மூலமாக உணவு பாதையில இருக்கிற விஷத்தை கீழே தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை பெருங்குடலுக்கு கொண்டு வந்து அது வெளியேற்ற வேண்டும் சொல்லுகிறது. அப்போ தொண்டை வரைக்கும் சுத்தம் பண்ணியாச்சு. தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை வெளியேற்றுவதற்கு நீங்க என்ன பண்றீங்க? வேக வைத்த காய்கறி பதினோரு மணி வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணிட்டீங்களா? அது மஞ்சளா வெளியே போயிருமா? அந்த இறப்பில் வந்து கோலை வந்து படிஞ்சிருக்கு. அந்த கோலையை வந்து பெருங்குடலுக்கு இழுத்து விட வேண்டும். அப்போ வந்து வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு இழுத்து விட்டுறணும். இழுத்து விட்டு அது வெளியே போயிடும். மீண்டும் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு இதே மாதிரி நீர் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா, அஞ்சு மணிக்கு பண்ணிட்டீங்கன்னா அது மறுபடியும் செஞ்சிடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை செய்யணும். பிறகு அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு வேளைக்கு மாறணும். இந்த ஒரு வேளைக்கு கட்டாயம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நடுநிலை உடல் எடை வரணும். மருத்துவ ஆய்வு பண்ணிட்டே இருக்கணும். ஒரு ஆறு மாசத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு மூணு மூணு நாலு அஞ்சு மருத்துவ ஆய்வு பண்ணி ரத்தத்தில் அழுக்கே இல்லை, அது நார்மலாக இருக்குன்னு வந்துடணும். அப்புறம் தான் நீங்கள் மருத்துவராக மாற முடியும். இதை நீங்கள் தொழிலாக செய்ய முடியும். இதுவே நீங்கள் நோய் நோய்க்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தொழிலாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.